நண்பர்களே, எனக்கு கிடைச்ச நிதியுதவியில வசந்தண்ணன், சத்தியசீலன் புவி ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்ச நிதியுதவியில 650 குடும்பங்களுக்கு அத்தியாவசிய நிவாரணப் பொருட்களை தற்பொழுது வழங்கி இருக்கின்றோம். இப்ப டைம் வந்து எத்தனை மணி என்ன? 8 மணிக்கு மேலே ஆயிட்டு. இந்த பொடியங்க காலையில இருந்து சாப்பிடாம இந்த அணிக்காக தங்களை அர்ப்பணிச்சு இந்த நிமிஷம் வரைக்கும் வேலை செஞ்ச என் தம்பிமாருக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும் வசந்தண்ணாவுக்கும் வெறுமனே பணத்தை மட்டும் உதவி செய்து விட்டு போகாமல் எங்களோடு அந்த தொடக்கம் முதல் முடிவு வரை எங்களோடு கூட இருந்த வசந்தண்ணாவுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனைய கிராமங்களுக்கும் எங்களுடைய குழு உதவி செய்ய காத்திருக்கின்றது. நிதி பற்றாக்குறை மட்டுமே எங்களுடைய குறையாக இருக்கின்றது. நிதிகள் கிடைக்கும் பட்சத்தில் ஏனைய கிராமங்களுக்கும் நாங்கள் தேடிச் சென்று உதவி செய்வோம். இந்த வாகன உதவியை செய்த மனோகரி அன்றிக்கும் இந்த தருணத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இடத்திலே ஒரே ஒரு சிறிய கிராமம் விடுபட்டிருக்கின்றது, கோணேசபுரி பின்பகுதி. அந்த கிராமங்களுக்கும் நாளைய தினம் வசந்தண்ணா தன்னுடைய பணத்தில் இந்த அத்தியாவசிய உலர் உணவுப் பொருட்களை கொண்டு வந்து வீடு வீடாக சேர்ப்பார் என்று இந்த தருணத்தில் கூறுகின்றேன். நன்றி, வணக்கம். வத்சலாக்கா, அந்த மதியம் மத்தேரே அந்த ஐயா அவர் வருவேராமா? எங்கட ராஜன், நிலாவளியை சேர்ந்த ராஜன். எத்தனை பார்சல் தம்பி? 150 பார்சல், ரைட். 180ஆ? Right, right, right. ரைட்டுங்க. என்ன சொல்ல வாரம்னு சொன்னா, மக்கள் தங்களால வேண்டது நிலாவளியில வந்து, ராஜன் அப்பாட பேர் என்னென்ன? தங்கராசா. தங்கராசன் எல்லாருக்கும் தெரியும் என்ன? அவர் தான் இன்றைக்கு என்ன செஞ்சிருக்காருன்னா, 180 பார்சல் சாப்பாடு சமைச்சு பேக் பண்ணி எங்களோட மக்களுக்கு அனுப்பியிருக்காங்க. இதுல என்ன திரும்ப திரும்ப சொல்ல வரோம், இது ஒரு மையமா வச்சு செய்கிறோம். இங்க பசி என்று ஆர் வந்தாலும் சாப்பாடு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு நிலவரம். ப்ளீஸ் தயவு செய்து என்ன தவிர மற்ற ஆட்களுக்கு நீங்க கோல் அடிச்சு கேட்குறீங்களாம், சாப்பாடு இல்லை, எங்களை கவனிக்கல, அப்படி ஒரு குற்றச்சாட்டுகளை முன்வைக்க வாரீங்க. ஆனா அப்படி ஒரு விஷயம் இல்லை. இது ஒரு மையமா வச்சிருக்கோம் இவ்விடத்தை. தயவு செய்து மதிய சாப்பாடு தேவையான ஆட்கள் ஓடி வாங்க. கொண்டு வந்து தர மாட்டோம். பக்கத்து வீட்லயே எங்களோட சொந்தம் இருக்கு, நாங்க கொண்டே கொடுக்க மாட்டோம். யாருக்கும் கொண்டே கொடுக்கறது இல்லை. அதெல்லாம் சிஸ்டத்திலேயே இல்லை. லிங்கண்ணா, பிள்ளைங்க என்னென்ன இந்த இடத்த மையமா வச்சு சாப்பாட்டை கொடுக்குறோம். பாதுகாப்பு, சுகாதாரம், எல்லா சூழ்நிலைக்கும் இந்த இடம் ஏதுவா இருக்கிறதால இந்த இடத்த வச்சு கொடுக்குறோம். மற்றாக்களும் வந்து சாப்பாடெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்க.
இவர் வந்து ஒரு சேவை செய்கிறார். என்னன்னு சொன்னா, எல்லாருக்குமே தொழில் கஷ்டம். அதால அவர ஊருக்கு இந்த ஒரு ரெண்டு மூணு பேரை வந்து எடுத்துட்டு போற சாப்பாடு. இப்போ இப்படி மற்றவங்களும் செய்யுங்க. நான் அதை தான் சொல்றேன். டிரான்ஸ்போர்ட் ஒன்று எங்களால் செய்ய இயலாது. நீங்க வந்து கால் பண்ணிட்டு வந்து எடுத்துட்டு போங்க சாப்பாடு. சரி தம்பி, சாப்பாடு எப்படின்னு பார்த்து சொல்லுங்களா? சரி சரி.